வணக்கம். பேன் மற்றும் ஈறுகளை ஒழிக்கிறதுக்கு ஷாம்புகள் கிடைத்தாலும் இயற்கையாக கிடைக்கும் பொருட்கள் பேனை அடியோடு விரட்டி கூந்தலை சுத்தமாக வைக்கும். இது நமக்கு ஆரோக்கியமும் கூட, எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாதது. நமக்கு விலை மதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். அப்படியான பொருட்கள் என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, வெற்றிலை 3, மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூன், அப்புறமா இஞ்சி சாறு அரை டீஸ்பூன், தண்ணி தேவைக்கேற்ப. இது எல்லாத்தையும் ஒன்றாக சேர்ந்து வேப்பிலையை ஃபஸ்ட் காம்பு நீக்கி சுத்தம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெற்றிலை வேப்பிலை ரெண்டுலேயுமே மண் இல்லாமல் இருக்கணும். உரலில் போட்டு வேப்பிலையை நல்லா இடித்து அதுக்கப்புறமா வெற்றிலையும் சேர்த்து இடிச்சிட்டு அதுக்கப்புறமா மிளகு சேர்த்து இடிச்சுக்கணும். நம்ம உரல் பயன்படுத்தலை அப்படின்னு சொன்னால் நம்ம மிக்சியில் போட்டுட்டு தனித்தனியாக அரைச்சி அதுக்கப்புறமா ஒன்றாக சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இறுதியாக இஞ்சி சாறு சேர்த்துக்கணும். இலைகளில் தண்ணீர் இருக்கும் அப்படின்னாலும் அரைக்கும்போது சில துளிகள் தண்ணீர் சேர்த்து அரைக்கிறது அதை விழுதாக்குறதுக்கு உதவும். ஆயுர்வேதத்தின்படி பார்த்திங்கன்னா இது vitamin A, C, B1, B2, potassium, nicotinic அமிலம் அப்புறம் தாதுக்களை கொண்டிருக்கு. இது ஆரோக்கியமான கூந்தலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களையும் கொண்டிருக்கு. நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியல் பண்புகள் இருக்கிறதுனால முடி அரிப்பு அப்புறமா பொடுகு இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நல்ல ஒரு நிவாரணியாக உதவி செய்யும். வெற்றிலை கூந்தலில் பூஞ்சை தொற்றை தடுக்கிறதோடு முடி வளர்ச்சிக்கும் உகந்தது, பக்க விளைவுகள் இல்லாதது. வெற்றிலை பயன்படுத்தும் போது கருப்பு வெற்றிலை பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மிளகு வந்து பார்த்திங்கன்னா தலைமுடிக்கு ஏற்ற ஒன்று. இதாவது உச்சந்தலையில் எண்ணெய் தன்மை, அழுக்கு, மாசு இதெல்லாம் இருக்கும்போது ஈறு, பேன், பொடுகு இதோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். பூஞ்சைகளோட தொற்றும் ஜாஸ்தியாக இருக்கும். இதை எல்லாத்தையும் போக்கக்கூடியது மிளகு. வேப்பிலையை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். இது நோய் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவக்கூடியது. வேப்பிலை பூஞ்சை, காளான், பாக்டீரியா எதிர்ப்பு, பூச்சிக்கொல்லி பண்புகள் இருக்கிறதுனால பேனை அழிக்கிறதுல முதன்மையாக செயல்படுது. வேப்பிலையை டைரெக்டாக பயன்படுத்தாத முடியாதவங்க வேப்பம் கொட்டைகள்லேருந்து தயாரிக்கப்படுற வேப்ப எண்ணெயை பயன்படுத்தலாம். பேன்களை நம்ம இயற்கை முறையில் அழிக்கணும்னு விரும்பணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது. இதை வந்து நம்ம இந்த பேக் எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முடியில் எண்ணெய் இல்லாமல் இருக்கணும். தலைக்கு குளித்ததுக்கப்புறமா எண்ணெய் வைப்பதற்கு முன்னாடி இதை பயன்படுத்தணும். கூந்தலை பகுதி வாரியாக பிரிச்சுட்டு ஹேர் டை ப்ரஷ் வச்சுட்டு இந்த விழுதை எடுத்து உச்சந்தலையிலிருந்து நல்லா தலை முழுவதும் படுற மாதிரி நல்லா பரப்பி விடணும். வளர்கிற குழந்தைங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே கைகளால் இதை தடவி விடலாம்.
ஃபுல்லாக தடவுனதுக்கு அப்புறமா முடி இலைகள்லையும் இந்த விழுதை தடவணும். தடவிட்டு சீப்பு இல்லைன்னா கைகளால் நல்லா கொஞ்சம் மசாஜ் பண்ண மாதிரி செஞ்சு தலை முழுவதும் படரும்படி செய்யணும். ஹேர் பேக் போட்டுட்டு ஒரு 30 நிமிடங்கள் அப்படியே விட்டணும். பேன் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அரிப்பும் ஓட்டமும் அதிகமாக இருக்கும். ஆனாலும் கை வச்சு சொரியாமல் இருக்கணும். இதுக்கப்புறமா நம்ம ஷாம்பு பயன்படுத்தாமல் அப்படியே கூந்தலை வெதுவெதுப்பான நீரில் அலசிடணும். தலையை டவலால் துடைக்கும் போதே பேன் வருவதை பார்க்க முடியும். வாரத்தில் 2 நாள் இதை பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கும் இந்த பேக் போடலாம். எந்தவித பக்க விளைவுகளும் கிடையாது. மிளகு மற்றும் இஞ்சி சாறு மட்டும் குழந்தைகளுக்கு போடும்போது கொஞ்சம் குறைச்சி போடணும். இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோம்னாவே பேன், ஈர், அப்புறம் தலையில் இருக்கிற மற்ற எந்த ஒரு பொடுகு, பூஞ்சை தொற்றுனால வர்ற கொப்பளங்கள் எதுவுமே இல்லாமல் போயிடும். தலையும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், முடியும் ஆரோக்கியமாக வளரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.